பொதுவா வந்து ஈஷா யோகா மையத்துல வந்து எல்லா நடிகை நடிகர்களுமே போய் அங்க குவிவாங்க. அப்படி என்ன சார் அங்க போய் பண்ணுவாங்க? அப்படி என்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரிஞ்சுக்கலாமா? இது உங்க கருத்தை கேக்குறேன்.
அமைதியை தேடி போகிறதுக்கு, ஒரு நிம்மதியை தேடி போகிறதுக்கு பல்வேறு வகையில் போகிறாங்க. ஒருவேளை இவர் பின்னாடி போனால் நல்லாயிருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து அட்வென்ச்சர்,
ஆக்சுவலா அந்த ஹிப்னாட்டிசம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கட்டுப்பாடு, மைண்ட் ரீதியா கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வரது தானே.
அவங்களுடைய கட்டுப்பாட்டு கொடுக்கணும். அது ஒரு சக்தி. அது அந்த சக்தி, அந்த மாதிரி ஒரு வசியப்படுத்துகிற சக்தி அந்த சாமியார்களுக்கு.
ஒரு திரை வந்து வந்து போறதுக்குள்ள எல்லாத்தையும் அவுத்து வாயில வச்சுக்கிட்டாரோ என்னவோ.
எப்படி முடிஞ்சது அஞ்சே நிமிஷத்துல?
இதுதான் கண்கட்டி வித்தை.
அதுதான் வரம்பு கடந்த செல்வம் சேர்ந்துருச்சு. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. அது மாதிரி ஓவர் பணம் வந்த வந்த பணம் வந்த இடத்துல இந்த மாதிரி சோகமெல்லாம் வரும்.
ம்.
இவனுங்க தான் சாமியாரை தேடி போவாங்க. உயிரோடு இருக்கிறதுக்கு சில ரகசியங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு கதை விடுவான்.
ம்.
இவனுக்கு பொழப்பு நடக்கணும் இல்லையா? பொழப்பு நடக்கிறது இவனுக்கு சாப்பாடு வேணும். இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துட்டு இவன் பின்னாடி போனால் நாமளும் சாக மாட்டோம்னு போகிறவங்க கொஞ்சம் பேர். அப்படித்தான் சீடர்கள் உருவாகிறது. எப்படியா செஞ்சேன்? எல்லாம் ட்ரிக்கு தான், எல்லாம் ட்ரிக்கு தான்.
ம்.
இதில் எதுவுமே முதல்ல இல்லை, மாயம் இல்லை. ஒன்று நான் ஏமாத்தினேன், அவ்வளோதான்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியோட சிறப்பு விருந்தினர் யாருன்னு பாத்தீங்கன்னா பிரபல அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ். வணக்கம் சார். பொதுவா வந்து ஈஷா யோகா மையத்துல வந்து எல்லா நடிகை நடிகர்களுமே போய் அங்க குவிவாங்க. அதுவும் இப்ப மகா சிவராத்திரி வந்தா சொல்லவே வேண்டாம், எல்லா ஆக்ட்ரஸும் அங்கதான் போவாங்க. அப்படி என்ன சார் அங்க போய் பண்ணுவாங்க? அப்படி என்ன ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தெரிஞ்சுக்கலாமா? இது உங்க கருத்தை கேக்குறேன்.
சாமியார் மடத்துக்கெல்லாம் வழக்கமாக ப பெரிய பணக்காரர்லாம் போவாங்க.
ம், எதுக்கு போவாங்க?
ஐயா எதுக்கு போவாங்க? இது ஏதோ கிளைண்ட் பிடிக்கிறது போவாங்க. சாமியார் மடம்னால உத்தியானவனம் தான்.
கிளைண்ட்.
இருக்கிறதுலேயே சுகமான ஒரு வேஷம் ஒன்று இருக்குதுன்னா சாமியார் வேஷம்தான்.
ஆனா இந்த ஈஷா யோகத்துல அப்படி என்ன சார் நடக்குது? பயங்கர பாசிட்டிவ் வைப்ரேஷன் வருதாமே.
தெரியாதுங்க. அதாவது இவங்கெல்லாம் வந்து அதீதமான காசு, எதிர்பாராத வெற்றிகள், எதிர்பாராத மகிழ்ச்சிகள், எதிர்பாராத உச்சம்லாம் வரும்போது அது தாங்க முடியாமல் போகும்போது இதை நீடிச்சு நிற்க வைக்கணும், அல்லது இதில் வரக்கூடிய மன மன அழுத்தத்திலிருந்து வெளியே வரணுங்கிற போது இந்த சாமியார்கள் பேச்சு பேச்சில் கவர்ந்துடுறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த சக்தி இருக்கும்.
ம். ஏன் சார் அந்த இடத்துல வந்து ஒரு வசிய சக்தி இருக்கும். அங்க எந்த ஆக்ட்ரஸ் போனாலுமே அவங்க நல்லா பீக்ல இருப்பாங்க. உதாரணத்துக்கு நிறைய பேர் சொல்லலாம், தமன்னா, அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆக்ட்ரஸ் லிஸ்ட் சொல்லிக்கிட்டே போலாம். சோ இந்த மாதிரி அந்த வசிய சக்திக்காக தான் அங்க போறாங்கன்னு சொல்றாங்களே சார், அது உண்மையா இருக்குமோ?
இல்லை, அது மாதிரி ஒரு டிவியில் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று பண்ணாங்க.
ஆ
அதில் வந்து வசியம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணும்போது ஒருத்தர் வந்து வாலண்டியர் பண்ணார்.
ஆ ம்.
என்னை வசியம் பண்ணிட்டு இருந்தார். ஆறு மாதத்துல நீ உனக்கு இது மாதிரி ஆகும்னு சொல்லிலாம் உனக்கு ஏதோ இதெல்லாம் கொடுத்தாரு, சூன்யம் வைக்கிறேன்னாரு. ஒன்றும் ஆகலை. சில மேஜிக் ஷோ எல்லாம் நடக்கும்.
ஆமா சார்.
அந்த மேஜிக் ஷோவில் ஒருத்தர் வந்து அவர் பேரை மறந்துட்டேன், அவர் ரொம்ப ஃபேமஸ் பிசி இல்லை, அது அது மாதிரி இல்லை.
வாயில வந்து முட்டை எடுத்து பெரிய
அவரை வந்து சிலுவை மாதிரி இது வச்சு அதில் வந்து சங்கிலியில் கட்டி கட்டி பூட்டிட்டான். விலங்கெல்லாம் போட்டு பூட்டியாச்சு. பூட்டிட்டு காலுக்கு எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு விலங்கு சங்கிலி போட்டு பூட்டி சாவி எடுத்துட்டு வந்து ஆடியன்ஸோட அவர் நின்றுக்கிட்டார்.
ம். ம்.
ஒரு திரை வருது, அப்படியே அந்த கூடாரம் மாதிரி வருது.
ம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அப் அப்புன்னு அவர் உள்ள இருந்து சவுண்டு வருது. உடனே அந்த திரையை அப்படியே மேலே தூக்குறாங்க, அந்த கூடாரத்தை மேலே தூக்குறாங்க. அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு வேற, அந்த ட்ரெஸ்ஸு பூரா வாயில கவிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதே செயின்ல அப்படியே நிற்கிறார்.
ஒரு திரை வந்து வந்து போறதுக்குள்ள எல்லாத்தையும் அவுத்து வாயில வச்சுக்கிட்டாரோ என்னவோ.
எப்படி முடிஞ்சது அஞ்சே நிமிஷத்துல?
இதுதான் கண்கட்டி வித்தை.
அதுதான் அவர் சொல்ற, எப்படியா செஞ்சேன்? எல்லாம் ட்ரிக்கு தான், எல்லாம் ட்ரிக்கு தான்.
ம்.
இதுல எதுவுமே மந்திரம் இல்லை, மாயம் இல்லை, ஒன்று நான் ஏமாத்தினேன், அவ்வளோதான்.
ஆக்சுவலா அந்த ஹிப்னாட்டிசம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் கட்டுப்பாடு, மைண்ட் ரீதியா கட்டுப்பாடுக்குள்ள கொண்டு வர்றது தானே
அவங்களுடைய கட்டுப்பாட்டு கொடுக்கணும். அது ஒரு சக்தி.
ம்.
அது சைக்காட்ரி, அதாவது மனநல மருத்துவர்களுக்கு அதை அதை சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க செய்வாங்க.
சைக்காட்ரிக் டாக்டர்ஸ். ம்.
அது ஆமாம், அது ஒரு சக்தி. அது அந்த சக்தி, அந்த மாதிரி ஒரு வசியப்படுத்துகிற சக்தி அந்த சாமியார்களுக்கு இருக்கும். மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்னு வச்சுக்கோங்க, அது வரம்பு கடந்த செல்வம் சேர்ந்துருச்சு, அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அது மாதிரி ஓவர் பணம் வந்த வந்த பணம் வந்த இடத்துல இந்த மாதிரி சோகமெல்லாம் வரும்.
ம்.
இவனுங்க தான் சாமியாரை தேடி போவாங்க.
அதாவது ஊர்ல வந்து நிறைய சாமியார்கள் வந்து திடீர்னு உருவாராங்க, புரியா? அதுல யார் உண்மை யார் போலி அப்படின்னே தெரியல. மக்களே வந்து நிறைய குழம்பி போற அளவுக்கு சாமியார்கள் வந்துட்டாங்க. இது எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
காலாகாலமாக உள்ளது தானே.
காலாகாலமாவா?
காரணம் என்னன்னா, அந்த இந்த சாமியாரை போகிறதுக்கு அடிப்படை காரணமே சாவை கண்டு பயப்படுறது, வேற ஒண்ணுமே.
சாவை கண்டு பயப்படுறதா இல்ல பணத்தை பார்த்து ஆசைப்படுறதா?
சாவை கண்டு பயப்படுறவன் அவன் தான் வந்து சாமியார் ஆவான். எந்த ஏன் சாமியார் ஆகிறதுக்கு எதுக்கு இப்போ எதுக்காக சாவை கண்டு பயப்படுறான் ஆவறான்னா, உன்னை நான் முழு நேரமும் கும்பிடுறேன், என்னை கொண்டுடாத.
ம்.
கொஞ்ச நேரம் கும்பிடுறவனுக்கே நீ ஏதோ பலன்லாம் கொடுக்குற, நான் உன்னையே நம்பி இருக்கிறேன், என்னை சாகடிச்சிடாதங்கிற பயத பயந்தவன் தான் சாமியார் ஆகிறான், வேற ஒண்ணுமே இல்லை.
ம்.
இதை வந்து அது சில சமயத்தில் இந்த சாமியார் உயிரோடு இருக்கிறதுக்கு சில ரகசியங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு கதை விடுவான்.
ம்.
இவனுக்கு பொழப்பு நடக்கணும் இல்லையா, பொழப்பு நடக்கிறது இவனுக்கு சாப்பாடு வேணும். இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்துட்டு இவன் பின்னாடி போனால் நாமளும் சாக மாட்டோம்னு போகிறவன் கொஞ்சம் பேர். அப்படித்தான் சீடர்கள் உருவாகிறது.
இத்தனை நாள் வந்து சோசியல் மீடியால ஒரு வியூஸ்க்காகவும் சரி, அவரோட என்ன what ever it is, அதாவது வந்து பயங்கர ட்ரெண்ட்ல இருந்த ஒரு ஆள் வந்து திடீர்னு நான் வந்து அகோரி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு கலையரசன். அது மட்டும் இல்ல, நான் பிணங்கள் தான் சாப்பிடுவேன், ட்ரெஸ் இல்லாம இருப்பேன், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயத்த வந்து அவர் பரவலா வந்து நிறைய பதிவுல சொல்லிக்கிட்டு இருக்காரு. மக்களும் இதை பத்தி சிந்திக்காம சற்று கூட யோசிக்காம போயிட்டு அங்க நிக்கிறாங்க, எல்லாம் பாக்குறாங்க. இதை பத்தி நீங்க எப்படி சார் நினைக்கிறீங்க?
ஒரு இதெல்லாம் வந்து வித்தியாசமான முறைகளில் போகணும்னு நினைக்கிற பல பேர் இருப்பாங்க. ஒரு சாமியார் வந்து அமெரிக்காவில் நடந்த ஒரு பெரிய கொடுமை, நானூத்தி ஐம்பது பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போனாங்க.
ம். ஆ.
தெரியுமில்ல உங்களுக்கு?
இல்ல சார்.
நானூத்தி ஐம்பது பேர் தற்கொலை பண்ணிட்டு செத்து போனாங்க.
ஐயோ,
அந்த ஆள் சொன்னான்னு சொல்லி உடனே அவ அப்படியே ஒரு கூட்டமா உட்காந்து மாச சூசைட் கமிட் அந்த ஆளும் சேர்ந்து செத்து போயிட்டான்.
அவரை சும்மாவை விட்டாங்க சாமியார? போறவர் இந்த நானூத்தி ஐம்பது பேரையும் பண்ணிட்டாரு.
நானூத்தி ஐம்பது பேர் ஒரே நேரத்தில் அமெரிக்காவில்.
இந்த கலையரசன் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் பிணங்களோட உடல் உறவு வச்சிருக்கேன், நான் பிணங்களை சாப்பிட்டிருக்கேன், இந்த மாதிரி ட்ரெஸ் இல்லாம இருந்திருக்கேன், அதுல வந்து ஒரு விதமான தாந்திரிக சக்தி இருக்கு அப்படின்லாம் சொல்றாரு.
அதெல்லாம் மன வக்கரம்.
உம் பொதுவா மக்கள் வந்து யார் என்ன வந்தாலுமே ஏமாந்துடுறது ஒரு வழக்கமான ஒரு விஷயம்தான். அதுலயும் ஒரு படி மேல போய் அகோரிகள், சாமியார் அப்படி இப்படின்னு சொன்னாலே மக்கள் போய் கண்ணை மூடிக்கிட்டு விழறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்க காலத்தை விட்டுருங்க, இப்ப வந்து நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். சோசியல் மீடியா அவ்வளவுதான் இருக்கு, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோம். இருந்துமே மக்கள் ஏன் வந்து போலி சாமியார் போலி விஷயங்கள்னு தெரிஞ்சும் போய் விழறாங்க? மக்களுக்கு அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லையா?
அதைத்தான் சொல்றோம்மா. பல்வேறு வகையான சூழ்நிலையில வந்து அமைதியை தேடுறாங்க.
ம்.
அந்த அமைதியை தேடி போறதுக்கு, ஒரு நிம்மதியை தேடி போறதுக்கு பல்வேறு வகையில் போறாங்க. ஒருவேளை இவர் பின்னாடி போனால் நல்லா இருக்கும்.
ம்.
இன்னொன்று வந்து அட்வென்ச்சர், இவரு கூட போனாக்க இந்த அட்வென்ச்சர்லாம் பண்ணலாம்.
ம்.
அது மாதிரி என்னத்துக்கு நேராக நடக்கணும், சைடில் நடந்து பார்ப்போமே, இது மாதிரி மனசுல வரும், ஏன் செய்யணும் அப்படின்னு.
ம். இப்போ ஆ. ஒருத்தவங்க செய்யறத பார்த்து இன்னொருத்தவங்க செய்யறது
இப்போ ரஜினிகாந்த் இருக்காரு, எல்லாம் சிகரெட் எடுத்து இப்படி குடிப்போம், அவர் சிகரெட் துக்காய தூக்கி வாயில போடுறாரு, அது ஒரு ஸ்டைலு.
இப்படி தூக்கி போடுவாரு.
அதை ஏன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது? பத்து பேர் ஃபாலோ பண்ணணும். அது மாதிரி தான்.
ஆ. மிகவும் அருமையாக உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களோட TAKE ONE Tamil நேயர்களுக்காக மிகவும் சிறப்பான பதில்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.